வணக்கம் மக்களே, யூகே தமிழ் விளக்கிலேருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்பரகஸ் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். ஸோ இது ஒரு வெஜிடபிள் ரகத்தை சேர்ந்தது. யூகேயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைக்காரர் கூடுதலாக வேண்டி இதை வந்து அவிச்சு சாப்பிட்டு கொள்வினம். இது ஆரோக்கியமான ஒரு வெஜிடபிள் என்று இங்கே சொல்லப்படுது. ஸோ அதனால் இந்த அஸ்பரகஸில் நானும் உங்களுக்கு கடலை வடை செய்து காட்ட போகிறேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடலை வடை வந்து கடலையை ஊற வைக்காமல் எப்படி செய்கிறேன்னு தான் செய்து காட்ட போகிறேன். கொஞ்சம் ஸ்பைசியல் வந்து வித்தியாசமாக போட்டு செய்ய போகிறேன் இதுக்கு. ஸோ நல்ல ஒரு ஃப்ளேவரில் இருக்கக்கூடிய கடலை வடை, அதோட அதுக்கு ஒரு சோஸும் செய்து காட்ட போகிறேன். எப்படி செய்கிற, என்ன மாதிரி செய்கிறேன்னு காணொலிக்கு போய் பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போதான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ எப்படி இந்த அஸ்பரகஸில் இந்த கடலை வடையை ஊற வைக்காம செய்கிறேன்னு பார்த்துக்கொள்வோம்.
அஸ்பரகஸில் கடலைப்பருப்பு வடை செய்ய போகிறேன். பருப்பு வடைன்னு சொல்லலாம். இப்போ ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து டீ கப்பால் எடுத்துருக்கிறேன். அதை கொரகொரப்பாக வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். அதோட பாஸ்மதி ரைஸ் அரை கப் எடுத்து அதையும் பவுடராக அரைச்சி ஒரு போலுக்கு போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு வெங்காயம் எடுத்து அதை வெட்டிட்டு ஒரு பிளைண்டர் கப்பில் போட்டுக்கொள்கிறேன். அதையும் அரைச்சி கொள்ளணும், ஒரு பேஸ்ட் உண்டு. இப்போ வெங்காயம், உள்ளி, இஞ்சி ரெண்டையும் வெட்டிட்டு போட்டுக்கொள்ள போகிறேன் இந்த கப்பில். ஸோ நல்ல ஃப்ளேவராக இருக்கும் இந்த உள்ளி இஞ்சி போட்டு நீங்கள் இந்த வடை தயாரிக்கும் பொழுது. இப்போ மிளகு போட்டுக்கொள்கிறேன் ஒரு டீஸ்பூன் அளவில். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது. பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி மல்லி விதைகள் போட்டுக்கொள்கிறேன், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவில் போட்டுக்கொள்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு 5-6 போட்டுக்கொள்கிறேன். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதோட மல்லி, அதாவது தழைகள், மல்லி இலைன்னு சொல்லுவோம், அதுவும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து அதாவது வடிவாக பிளைண்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன் கொஞ்சம் கொரகொரப்பாக. இப்போ உப்பு போட்டுக்கொள்கிறேன். இந்த மாவுக்கு போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணி கொள்ள வேணும். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டையும் இந்த மாவுக்கு கொட்டிக்கொள்கிறேன். அஸ்பரகஸ் வடிவாக கழுவிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவில் எடுத்துக்கொள்கிறேன். மிகவும் ஒரு ஆரோக்கியமான வெஜிடபிள். நல்ல மெல்லிய மெல்லிய பீஸாக வெட்டி கொள்ளணும். அப்போதான் வடைக்குள்ளே போட தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்கும்.
நீங்கள் உடைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கும். அப்படி வந்து நல்ல ஒரு பிஞ்சு தன்மையான தண்டு தான் அது. இப்போ வடிவாக தண்ணி எதுவும் விடாமல் மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். பிறகுதான் நீங்கள் தண்ணியை தெளித்து பிறகு மிக்ஸ் பண்ணணும். இப்போ கூடிய வரை வடிவாக தண்ணி இல்லாமல் அந்த பேஸ்ட்டில் இந்த மா எல்லாம் கலவையல் கலக்கிக்க கொஞ்சம் ஈரத்தன்மை வரும். இப்போ நான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவில் தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி இருந்தேன் நான். இப்போ ஒரு மணித்தியாலம் ஊற வச்சு இதை எடுத்துக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. கணக்க தண்ணி விடக்கூடாது. இப்போ அந்த கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கணும் அந்த மா. அப்போ தான் அந்த கடலைப்பருப்பு நல்ல மாதிரி செய்ய வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் செய்கிறேன். ஸோ இப்படி வந்து இந்த ஷேப்பில் செய்து கொள்ளணும். அந்த வெஜிடேபிளும் அப்படியே நிற்கிது பார்த்தீங்கன்னு சொன்னால். இப்போ ஒரு பேனில் ஒயில் விட்டு ஒயிலை ஹீட் ஆன் பண்ணியிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் வடிவாக பிடிச்சிருக்கிறேன். ஸோ இனி வந்து ஒரு சின்ன பீஸ் எண்ணெயில் போட்டு பார்க்குறேன். எண்ணெய் வந்து ஹீட்டாக இருக்கிறோன்னு. அதோட இப்போ பிடிச்சி வச்சிருக்கிற இந்த கடலை பருப்பு அந்த வடையை பொரிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். பார்க்கவே நல்ல கலராக இருக்குது, உங்களுக்கே தெரியுது பச்சை கலராக இருக்குது. அதோட நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். ஆரோக்கியமானது இந்த வடை. இப்படி நீங்கள் செய்து சாப்பிடும் பொழுது இப்போ கிறிஸ்மஸ் டைமுகளுக்கு கூடி இப்படியான வடையெல்லாம் நீங்கள் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். அப்படி ஒரு நல்லது. இல்லைன்னா ஒரு வெள்ளைக்காரர் குடிக்கலும் கூடி இப்படி நீங்கள் செய்து கொடுக்கலாம், விரும்பி சாப்பிட்டு கொள்வினம். ஸோ அப்படி ஸ்பைசியல், அதாவது உரைப்பு குறைவாக போட்டு இப்படி வந்து இப்படியான கலர்கள் உள்ள வடையலை அவையும் சாப்பிட்டு கொள்வினம். சமோசாலும் இப்படித்தான் செய்து கொள்கிறவ. ஸோ அவையிலும் சில உணவுகளை இப்படி தயாரித்து கொள்வினம். அதனால தான் சொல்கிறேன் அவையும் விரும்பி சாப்பிடுவினம்ண்டு. ஸோ இப்போ எல்லா வடையும் ஒவ்வொரு வடையும் ஒரு 2 நிமிடங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டு இப்போ ஒரு சோஸ் செய்ய போகிறேன். இஞ்சி, கார்லிக்கு, பச்சை மிளகாய், உப்பு, மல்லியில், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் யோகட்டும் போட்டுக்கொள்ள போகிறேன். ஸோ எல்லாம் போட்டு இதோட வந்து அதாவது மிளகு பவுடர், அதோட வந்து மஸ்டர்ட் பவுடர், அதாவது கடுகு பவுடரும் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். எடுக்கப்பட்ட சோஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். லெமன் போட தேவையில்லை, நீங்கள் யோகட் போட்டாலே போதுமானது. இப்போ இந்த கடலைப்பருப்பு வடியோட நான் இதை டிப் பண்ணி சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஃப்ளேவரில் இருக்குது உண்மையில். அப்படி நல்ல ஒரு ஃப்ளேவரில் இருக்கக்கூடியது இந்த ஆஸ்பரகஸ் கடலைப்பருப்பு வடை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க எனக்கு.
மிகவும் சூப்பராக இருக்கக்கூடிய அஸ்பரகஸில் வடை செய்திருக்கிறேன். கடலைப்பருப்பு போட்டு வடை செய்திருக்கிறேன். நல்ல ஒரு ஹெல்த்தியான வடையும் கூட இந்த வடை.
ஸோ எப்பவும் ஒரு சாப்பாடு சாப்பிடும் பொழுது கொஞ்சம் ஆரோக்கியமும் அதில் பார்த்து கொள்ள வேணும். அப்பதான் அதை சாப்பிட்றதில்ல நல்ல வேர்த்துன்னு நான் நினைச்சுக்கொள்கிறேன். அதே மாதிரி யோகட் போட்டு நல்ல ஒரு சோஸ் செய்திருக்கிறேன். இந்த வடைக்கு இந்த சோஸில் தொட்டு சாப்பிடக்க நல்ல ஒரு சூப்பரான சுவையில இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துக்கொள்ளுங்க. எப்படி வந்துச்சு, என்ன மாதிரி இருந்துச்சுன்னு கொமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக நல்ல சுவையாக இருக்கக்கூடியதும், அதாவது மல்லி எல்லாம் போட்டு இந்த வடைக்கு செய்யும் பொழுது வித்தியாசமான ஃப்ளேவரில் இருக்கும். இப்படியான ஃப்ளேவரை தான் வந்து வெள்ளைக்கார மக்களும் விரும்பி கொள்வினம். சமோசாக்கெல்லாம் இப்படியான ஃப்ளேவர்கள் போட்டு தான் அதை செய்து கொள்வினம். இப்போ ஸ்ரீலங்கன் ஸ்பைசி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், இந்த ஸ்பைசி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நானும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஸ்பைசி, அதே நேரம் உரைப்போல் குறைவாக இருக்கக்கூடிய மாதிரி இந்த சோஸையும் இந்த வடையும் செய்து காட்டியிருக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொள்ளுங்க. அவையும் இப்படியான வடையை செய்து சாப்பிட்டு கொள்வதற்கு மறந்துவாமல் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பபாய்.